வீடியோ காமி. என்னது உள்ள? என்ன அது? பப்படமா?
உனக்கு தெரியாது பாரு.
எல்லாத்தையும் முடிச்சுப்புட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். சோறு மட்டும் சாப்பிட்றதுனா இவ்வளோ பயம். சாதனா தங்கம் இங்கே பாரு, பார்க்காது. மம்மி மம்மி இந்தா. ஏய், மம்முன்னு பார்க்குது. மம்மி நான் உட்காரணுமா கீழே? தங்கம் இங்கே பாரு சாமி. இதுதான்டா என் சாமி, என் வயிறண்டா அது.
அப்புறம் நான் இல்லை.
ஆ, நீனும் என் வயிறம் தான். பாப்பு எப்போ ஆறேன். செல்லம்மா செல்லம்மா. தம்பி என்ன பண்ணுறான் பாரேன். திரும்பி பாரு அப்படியே. பாப்பா திரும்பி பாரு.
மா.